ஒரு ரொட்டேட்டர் இருந்தால் போதும், அவங்க மல்டி வேலை எல்லாமே இதில் செய்யலாம். ஏன்னா ரிவர்ஸும் வந்துடும், உங்களுக்கு ஃபார்வேர்டும் வந்துடும்.
அனைவருக்கும் ஒரு சூப்பரான வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோக்களை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வசக்தி பிராண்ட்லேருந்து வந்து ஒரு புது வகையான ஒரு மிஷின் தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு டெமோவில் இருக்குது. அதாவது இந்த மிஷின் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக ஒரு ROTAVATOR இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரொட்டவேட்டரும் ஃபார்வேர்ட் ரிவர்ஸ் ரொட்டேட்டர் இருக்குது பார்த்தீங்களா. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இங்கேயும் இருக்கும், அந்த இருக்கும், ஃபார்வேர்ட் ரிவர்ஸ் ரெண்டுமே இருக்கும். அதுவும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு புதுசாக ஒரு டிசைன் போட்டு ஒன்று ரெடி பண்ணி ஓட்டிகிட்ருக்காங்க. இப்போ வந்து டெமோவில் இருக்குது. பார்த்திங்கன்னா சூப்பராக ஓடிட்டுருக்கு. அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மிஷினை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க நம்ம சர்வசக்தியிலேருந்து. இவங்க இந்த மாதிரி எப்படி வாங்கிட்டு வந்தாங்க, எதுக்காக இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக இப்போ சொல்ல போகிறாரு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா உங்கள் பேர், எங்கேருந்து பேருங்க?
என் பேர் சதீஷ்ண்ணா. இங்கே வந்து ஜெயங்கொண்டம், இது வந்து முசிறி மாவட்டம், இது முசிறி வட்டம், திருச்சி மாவட்டம். அங்கேருந்து நான் பேசிகிட்ருக்கேன்.
சரிங்கண்ணா, இப்போ இந்த மாதிரி ஒரு மிஷின் நீங்கள் போடணும் அப்படிங்கிறது எங்கேருந்து உங்களுக்கு ஐடியா வந்துச்சுங்க?
நான் வந்து பவர் வீடர் ஓட்டிகிட்டு இருந்தோன்னே, பவர் வீடரில் வந்து பிசிஎஸ்னு ஒரு மாடல் இருக்குது. அதில் செவன் ஃபோர் டூ வச்சுருக்காங்க. அதில் வந்து ரிவர்ஸும் ஓட்டலாம், ஹேண்டில் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஃபார்வேர்ட்லேயும் ஓட்டலாம். அது வந்து டூ ஃபீட்லேருந்து நம்ம ஃபைவ் ஃபீட் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு நார்மல் யா வா air cooler engine. Air cooler இன்ஜினில் அதுவே வந்து டூ ஃபீட்லேருந்து ஃபைவ் ஃபீட் வரைக்கும் நம்ம போட்டு ஓட்டுறோம். அது அது இல்லாமல் நடந்தே போகணும், வாக்கிங்லேயே போகிற மாதிரி இருக்குது. ஏன் இதுக்கு பதிலாக மாற்றி யோசிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக யோசிச்சு தான் இந்த ரொட்டேட்டர்ஸ். இப்போ அது ஒரு normal air air cooler engine, அதிலே இவ்வளோ தூரம் பண்ணுறோம், ஏன் டிராக்டரில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நானாக யோசித்து பண்ணது தான் இது. அது வந்து நானாக யோசித்து பண்ணும்போது யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணலை. நிறைய கம்பெனியில் கேட்டோம், நம்ம ஒரு ரொட்டேட்டருக்காக என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. இது வரையும் பெரிய கம்பெனி எல்லா கம்பெனிலையும் கேட்டாச்சு, யாருமே முடியாதுன்ட்டாங்க. இவங்க சர்வசக்தியில் போய்ட்டு அவர் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் மூலியமாக இவங்க எனக்கு பழக்கம். அங்கே போயிட்டு கேட்டோம், இந்த மாதிரி எனக்கு வேணுங்க, ஐடியா வேணும், ரிவர்ஸ் ஃபார்வேர்டும் வேணும், ரிவர்ஸ்லேயும் ஓட்டணும், ஃபார்வேர்ட்லேயும் போகணும், எனக்கு டூ ஃபீட்லேருந்து ஃபைவ் ஃபீட் வரைக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி என்னோடய ஐடியாவை சொன்னேன். அவங்க ஓகேப்பா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆனால் இப்போது உங்களுக்கு இந்த அட்ஜஸ்டபிள் இருக்குல்ல, இப்போ டூ ஃபீட்லேருந்து ஃபைவ் ஃபீட் வரைக்கும் போட்டுக்கலாம் நீங்களே, அது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, என்ன மாதிரி ஃபீல்டெல்லாருக்கும் உங்களுக்கு செட் ஆகுது?
ஆமாண்ணே. ம். இப்போ இங்கே ஒரு கரும்பு காடு ஓட்டிகிட்ருக்கோண்ணே, மூணு அடியில் ஓட்டிகிட்ருக்கோன்னு வைங்களேன். பக்கத்துலேயே ஒருத்தர் கொட்டைக்காடு போட்டிருக்காரு, ஒரு அஞ்சு அடி வேணும்னா அப்படியே எடுத்துகிட்டு நம்ம மாட்டிக்கலாம். இதே வந்து இப்போ கரும்பு காடு ஓட்டிட்டு மறுபடியும் ஒரு கொட்டைக்காடு ஓட்டணும்னா ரெண்டு வளையம் ஓட்டணும் அவங்கள, இல்லைனா நம்ம வீட்டுக்கு போயிட்டு எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். இது அந்த பிரச்சனை இல்லைண்ணே, ஜஸ்ட்டு ஒரு பிளான் தான். அப்படியே கழட்டி விட்டு நாலு போல்ட்டு தான் போட்டு டைட் பண்ணிட்டு நம்ம ஓட்ட ஆரம்பிச்சிடலாம்.
இப்போது இது பார்த்தீங்கன்னா இப்போ பின்னாடி பார்த்தகடு நீங்கள் அந்த பவர் டில்லரில் ஒரு செட்டப் பண்ணுவாங்க அதே மாதிரி தான் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்
முன்னாடி ஒரு சின்ன ஒரு கல் கொழு மாதிரி இருக்குது இல்லையா, பின்னாடி ரோட்ரி மூணுமே ஒரே இதில் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
பின்னாடி பள்ளம் பறிச்சுட்டே போவோம், இங்கே வெட்டிக்கிட்டே வரும், பின்னாடி இழுத்துக்கிட்டே வருது இல்லை.
ம். அது இது அல்லாதுண்ணே, இது சும்மா நமக்கு டோர் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபினிஷிங்காக மட்டும்தான் இந்த டோரு.
ம் ம் ம்
ஃபுல்லாக நம்ம மண் ஃபுல்லாகவே கத்திலே வெளியில் போயிடும்.
ம் ம்
கத்தி அந்த கொழு எதுக்காக வச்சுருக்கோம்னா, சென்டரில் வந்து நம்ம ரோட்டரி அகலம் அதிகம்.
ம் ம்
ரோட்டரி அகலத்தை மேட்ச் பண்ணணுங்கிறதுக்காக அதில் இருக்க மண்ணை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முன்னாடி கொழு. அது மண் ஃபுல்லாகவே ரிவர்ஸில் ஓடுறதுனால வெளியில் போயிடும். ஜஸ்ட்டு ஃபினிஷிங்காக மட்டும்தான் இந்த டோர் வச்சுருக்கோம் நம்ம, மற்றபடி தேவையில்ல.
ஓகே. இது எந்த அளவுக்கு இப்போ நீங்கள் ஒரு பவர் டில்லரில் ஆல்ரெடி ஓட்டிகிட்டு இருந்தீங்க இல்லையா, அதுக்கும் இப்போ இந்த வண்டிக்கு அப்கிரேட் பண்ணதுக்கும் என்ன மாதிரி உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது?
எனக்கு உடம்பு வலி இல்லைண்ணே மெயின் ஒன்று, சரிங்களா? ஃப்ரீயாக உக்காந்திட்டு போகலாம். அது வந்து நடந்து போகணும். அது வந்து ஒரு நாலு மணி நேரம் ஓட்டணும்னு வைங்களேன், டயர்டாயிரும். இது அந்த பிரச்சனை இல்லை நமக்கு, செவனேன்னு ஓட்டலாம். அதே மாதிரி ரொட்டேட்டரும் வைப்ரேஷனுக்கோ எதுக்குமே அந்த இதுக்கு பிரச்சனை இல்லாமல் போகுது. அதுன்னு வைங்களேன், கொஞ்சம் நேரம் ஓட்டுவோம், எதாவது கத்தி உடையும், எதாவது ஒன்று உடையும், பார்த்துக்கிட்டு இருக்கணும், கழட்டி கழட்டி. இது அந்த பிரச்சனை இல்லாமல் ஓடிட்டுருக்கு, சம்மந்தம் இல்லாமல்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு டெமோ பீஸாக தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ நீங்கள் எவ்வளோ ஹவர்ஸ் இதை வச்சு ஓட்டியிருக்கீங்க இது வரைக்கும்?
இது இப்போ முப்பது ஹவருக்கு மேலே ஓடிடுச்சுண்ணே. வந்து ஒரு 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 வாரத்துக்குள்ளே தான் ஆகுது. சீசன் டைமில் வந்ததுனால முப்பது ஹவருக்கு மேலே ஓடிடுச்சு. இன்ன வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரலண்ணே, ஸ்மூத்தாக ஓடிட்டுருக்கு.
மேஜராக இந்த மிஷினில் எது எதெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயமா படுதுங்க?
இதில் எடுத்துக்கிட்டோன்னா நல்ல விஷயம்னு எடுத்துகிட்டா எல்லாம், ஏன்னா என்னோடய ஐடியாவுக்காக செஞ்சதுன்னா நான் எல்லாமே நல்லது தானே சொல்லணும். இதில் எடுத்துக்கிட்டோன்னு வைங்களேன், நம்ம எல்லா ஃபீட்டுக்குமே எல்லா இதுக்குமே ஓட்டலாம். எந்த இதுவுமே இதில் வந்து மைனஸ்ன்னு யாரும் சொல்கிறதுக்கு வேலை கிடையாது.
இப்போ வந்து ஒரு அட்ஜஸ்டபிள் டைப் rotavator தான் இது, ஓகேவா?
ஆமாண்ணே,
இப்போ வந்து நார்மலையும் உங்களுக்கு அந்த ஃபார்வர்ட் ரிவர்ஸ் ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்கிற ப்ராடக்ட்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு புதுசாக ஒன்று லான்ச் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆமாண்ணே.
இதை எடுத்துகிட்டு போய் எந்த மாதிரி வண்டிக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணலாம்?
இப்போ நம்மளது வந்து இருபத்தி ஒம்பது ஹெச்பி ஸ்வராஜ் டார்கெட் மாடல்னு. இது வந்து நீங்கள் பதினெட்டு ஹெச்பி டிராக்டர்லேருந்து மினி செக்மெண்ட் எத்தனை ஹெச்பி இருந்தாலும் போடலாம். ஆனால் பெரிய வண்டியில் மட்டும் போட முடியாது. ஏன்னா அதோட மினி வண்டிக்காக மட்டும்தான் இதோட கியர் பாக்ஸ் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்.
மினி வண்டியில் இதில் ஃபைவ் டூ ஃபீட்லேருந்து நீங்கள் ஃபைவ் ஃபீட் வரைக்கும் எவ்வளோ வேணாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். எல் பிளேடு, ஜே பிளேடு, ஜேஎஃப்னு ஒரு பிளேடு இருக்குது. எந்த பிளேடு வேணாலும் நீங்கள் இதில் போட்டுக்கலாம். அது எல்லா ஆப்ஷனுமே இதில் இருக்குது. ஆனால் வந்து இது பெரிய வண்டிக்கு போட முடியாதுண்ணே. மினி செக்மெண்ட்டில் எல்லா வண்டிக்கும் இதை மாட்டலாம். ரிவர்ஸ் ஃபார்வர்டு எல்லா வண்டிக்குமே இது கம்பல்சரி ஓட்டலாம்.
இப்போ மைலேஜ்னு பார்த்தா உங்களுக்கு எந்த அளவுக்கு போகுதுங்க? இப்போ ஒரு மணி நேரம் ஓட்டுறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த மைலேஜ் போகுது உங்களுக்கு?
மைலேஜ் அந்தளவுக்கு ஒன்றும் ட்ராப்லாம் ஆகலைண்ணே, நார்மலாக தான் போகுது. ரெண்டு மணிக்கு ஒன்று எட்நூறு ரெண்டு லிட்டர் அந்த ரேஞ்சில் தான் போகுது.
ம்.
இதே வந்து கொஞ்சம் ஈரமான ஃபீல்டு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இழுத்துரும்லண்ணே. மைலேஜ் வந்து பிரச்சனை இல்லை ரொட்டேட் ஓட்டுறதுனால.
சரி, இப்போ நீங்கள் உங்கள் ஏரியாவுக்கு எடுத்து வந்து ஓட்டுறீங்க இல்லையா, நீங்கள் தான் ஃபஸ்ட் டைமாக வந்து எடுத்து வந்து ஓட்டுறீங்க இந்த மாதிரி ஒரு செக்மெண்ட் ரெடி பண்ணி.
ம் ம்
இப்போது நீங்கள் அதாவது நீங்கள் இந்த இந்த மிஷின் வரதுக்கு முன்னாடி இருக்கிற கஸ்டமர் ஃபீல்டு இப்போ இந்த மாதிரி பவர் டில்லரில் ஓட்டிருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கும் இப்போ இந்த மிஷின் ஓட்டுற கஸ்டமருக்கு என்ன சொல்கிறாங்க?
ம் அவங்க எல்லாருமே பரவாயில்லன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ அதுன்னு வைங்களேன், ஒரு நிறைய மண் பின்னாடி தங்குது, புடைக்கு மண் ஏறலை, நல்லா கும்மாச்சியாக குமிக்க மாட்டேது, நடுவில் கரும்பு இருக்க இடத்துல கேப்பாக இருக்குது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். ஆனால் இந்த வண்டியில் ஓட்டும்போது நமக்கு எவ்வளோ ஆர்பிஎம் வேணுமோ, நமக்கு சப்போஸ் மண் ஏறலை அப்படின்னா டெப்த்து இறக்கி ஃபுல்லாக ஃபீல்டு கொடுத்து எடுக்கலாம். ஏன்னா இதில் வந்து மற்ற வண்டியில் இப்போ இது வரைக்குமே ரிவர்ஸ் ஃபார்வர்டுன்னு எடுத்துட்டாலே ஒரே கான்செப்ட் தான். அவங்களுக்கு வந்து செயின் டைப்பு ப்ளஸ் வந்து லோடு கொடுத்தோம் அப்படின்னா செயின் கட் ஆகிடும். இது வந்து அந்த மாதிரி கொடுக்காம கியர் டைப்பில் கொடுத்தாச்சு. நம்ம எவ்வளோ டெப்த்து வேணாலும் இறக்கலாம். டெப்த்து இறக்கும்போது வண்டி தான் திணறுமே தவிர ரொட்டேட் ஒன்றுமே ஆகாது. அப்படிங்கும்போது நமக்கு ஃபுல் ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்குது.
இப்போ மேக்ஸிமம் டெப்த்து இது வரைக்கும் எவ்வளோ வரைக்கும் இறக்கி ஓட்டியிருப்பீங்க?
டெப்த்துன்னு பார்த்தோன்னா ஒரு ஒன்றே கால் அடி வரைக்கும் இறக்கி விடணும்.
ஒன்றே கால் அடி வரைக்கும்.
ஒன்றே கால் அடி வரைக்கும் ஸ்டார்டிங் வந்த அன்னைக்கே ஓட்டி பார்த்தோம். அன்னைக்கு
எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுதுங்க?
ஒன்றே கால் அடி இறக்குன வரைக்குமே வண்டியும் திணறல, ரொட்டேட்டரும் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணல.
ஆனால் இப்போது நீங்கள் இந்த மிஷின் இப்போ எடுத்து வந்து ஓட்டுறீங்க இல்லையா, இப்போ நீங்கள் இந்த மிஷின் வராதுக்கு முன்னாடி ஒரு கஸ்டமர் நீங்கள் ஓட்டியிருப்பீங்க, பவர் டில்லர்லேயே ஓட்டுன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த கஸ்டமருக்கும் இப்போ இந்த மிஷினில் ஓட்டுற கஸ்டமருக்கும் கொஞ்சம் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஏதாவது ஃபீட்பேக் சொல்லியிருப்பாங்க இல்லையா?
ம் ம் ம்
கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, ஏதாவது ஒன்று ஒன்று நல்லாயிருக்குன்னு சொல்லியிருக்கணும், இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்கணும். அது மாதிரி என்ன மாதிரி சொல்லியிருந்தாங்க?
அந்த மாதிரி வந்து சொல்லணும் அப்படின்னானே இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பவர் டில்லரில் ஓட்டினப்ப எனக்கு ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டி ஓட்டினாங்க. ஃபஸ்ட்டு ஒரு களை வெட்டிடுவாங்களாம், அதுக்கப்புறம் பார் ஓட்டுறோம் அப்படிங்கிறாங்க. நமக்கு வந்து அந்த வேலை கிடையாது, ஒரே ஓட்டு தான். ஒரே டைமில் ஃபினிஷிங் ஃபுல்லாக முடிச்சுட்டு மண்ணை ஏற்றிட்டு வந்துடும். அதனால் அதுக்கு இது பரவாயில்ல. நிறைய இப்போ ரெண்டு டைம் ஒரே இடத்துல திரும்ப திரும்ப கரும்பு காட்டில் வந்து திரும்ப திரும்ப அதே இடத்துல போகும்போது வண்டி டயர் ஏறினாலே ஏறி போட நிறைய உடையும். இது ஒரே டைமில் போகிறதுனால போட கம்மியாக உடையுது, டேமேஜ் அதிகமாக இல்லைப்பா, பரவாயில்லன்னு தான் சொல்கிறாங்க.
ம் ம் சரி, இப்போது இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து ரெடி பண்ணுறதுக்கு உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக கம்பெனி சைட்லேருந்து கொடுத்துருப்பீங்க இல்லையா?
ஆமாம்.
கண்டிப்பாக இந்த மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லிட்டு உங்கள் ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணி கொடுத்துருப்பீங்க.
ம் ம்
இப்போ அவங்க உங்களுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க? இந்த ஃபினிஷிங்காக ஒரு ப்ராடக்ட் எப்படி எடுத்து வந்தீங்க? அதோட ஒரு ஜேர்னி எப்படி இருந்துச்சுங்க?
அதோட ஜேர்னி நல்லா தானே இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாகிடுச்சு. ஏன்னா டிசைன் பண்ணி நாம் சொல்கிறது அவங்களுக்கு புரியணும். அவங்க கொஞ்சம் ஏன்னா ஒரே இடத்துல எல்லா பொருளும் கிடைக்கல அவங்களுக்கும், கம்பெனிலேயும். அவங்களும் நிறைய இடத்துல போய் தேடி நம்ம ஒரு ரொட்டேட்டருக்காக எல்லாருமே பண்ண முடி எப்படி சொல்கிறேன்னா, நானும் நிறைய பேர்கிட்ட கேட்டோன்னே, ஏன்னா பண்ண முடியாது பண்ண முடியாது ஒன்றுக்காக எப்படி ரிஸ்க் எடுக்கிறது அப்படின்னாங்க. ஆனால் இவங்க ஒரு ரொட்டேட்டருக்காக எனக்காக ரிஸ்க் எடுத்து செஞ்சு கொடுத்தாங்க. ஆனால் அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டம்ண்ணே இதில், எனக்கும் கஷ்டம் அவங்களுக்கும் கஷ்டம். ஆனால் அவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை ரெடி பண்ணாங்க. ஏன்னா அவங்களும் போய் ரெண்டு மூணு இடத்துல கொடுத்து இது ஒன்றுக்காக எப்படி செய்யறது, ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்டையும் கேட்டிருப்பாங்க போல். இல்லை எனக்கு ஃபஸ்ட்டு ஒன்று தான் வேணும், டெமோ பீஸ் தான் அப்படின்னு சொல்லி செஞ்சு கொஞ்சம் காஸ்ட் வைஸ் அதிகமாக தான் ஆச்சுண்ணே. ஆனால் ஃபினிஷிங் பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. எதிர்பார்த்தத விட நல்லாவே இருக்குது.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு டெமோ பீஸாக தான் வந்து கொடுத்துருக்காங்க இந்த யூனிட்டு. இப்போ திரும்ப நீங்கள் ஒரு ஓட்டி முடிச்சுட்டு கொடுத்தீங்கன்னா எந்த மாதிரி உங்களுக்கு கிளைம் பண்ணியிருக்காங்க?
இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு அமௌண்ட்டு கொடுத்து தானே வண்டி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நமக்காக அவங்களும் கஷ்டப்பட்டுருக்காங்க, எல்லா வேலையும் செஞ்சுருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனால் இது வந்து டெமோ பீஸ் தான். இதை நான் எவ்வளோ நாளில் ஓட்டுறேனோ ஓட்டிகிட்டு அவங்களுக்கு என்ன ஃபீட்பேக்கு எப்படி இருக்குது, என்ன எது உடையுது, எது நல்லாயிருக்கு, என்ன எது ஆகுதா, கீர் ஆகுதா, கீரு இன்புட் சாஃப்ட்டு அவுட்புட் சாஃப்ட்டு, இல்லை பேரிங்கு ஆயில் சீல் போகிறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு எல்லாமே அவங்கள்ட்ட அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பண்ணிக்குவாங்க. இது அவங்க ரிட்டன் எடுத்துகிட்டு எனக்கு ஃப்ரெஷ்ஷாக புது பீஸ் தானே தரேன் இருக்காங்க. மோல்டிங்கில் வச்சோ அல்லது வெல்டிங், இது ஃபுல்லாகவே வெல்டிங்கில் இருக்கும், மோல்டிங்கில் வச்சு புது பீஸ் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்கண்ணா. இப்போ வந்து அவங்க கம்பெனி வைஸாக உங்களுக்கு சர்வீஸ் சப்போர்ட்லாம் எப்படி பண்ணி கொடுக்குறாங்க? இப்போ மற்ற நீங்கள் நிறையா இது கேட்டேன்னு சொன்னீங்க இல்லையா, அவங்களுக்கும் இப்போ இவங்க சொன்னதுக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது?
மற்ற கம்பெனியை விட இவங்க எவ்வளோ பெஸ்ட்டு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அதெல்லாம். ஏன்னா எல்லாமே வந்து நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்ன வரைக்குமே எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை. வந்தாலுமே ஏதோ ஒரு டவுட்டு அப்படின்னு ஃபோன் பண்ணோன்னா உடனே எடுத்து இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுங்கள் அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. எல்லாமே அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க.
இப்போ இந்த மாதிரி ஒரு மிஷின் யாருக்கெல்லாம் எடுக்கலாம், யாருக்கெல்லாம் செட் ஆகும், என்ன மாதிரி ஃபீல்டு இருக்கவங்க இந்த மிஷின் எடுக்கலாம்?
நார்மலாக மினி வீடர் வச்சுருக்கவங்க எல்லாருமே எடுக்கலாம் இந்த மாதிரி ரொட்டேட்டர். மினி வண்டி, மினி டிராக்டர் பதினெட்டு ஹெச்பிலேருந்து முப்பது ஹெச்பி, இப்போ இப்போ ஜாண்டியரில் வச்சுருக்காங்க முப்பத்தி ஆறு ஹெச்பி இருக்குது. அந்த வண்டி வரைக்குமே இந்த ரொட்டேட்டர் எடுத்துக்கலாம். ஒரு ரொட்டேட்டர் இருந்தால் போதும், அவங்க மல்டி வேலை எல்லாமே இதில் செய்யலாம். ஏன்னா ரிவர்ஸும் வந்துடும், உங்களுக்கு ஃபார்வேர்டும் வந்துடும். ரிவர்ஸில் சிக்ஸ் ஸ்பீட் போட்டு ஓட்டலாம். நம்ம எட்டு அடி வாழைக்கட்டை வச்சுருக்காங்க, அதுக்கு வாழைக்கட்டைக்கு மண் அடைக்கணும் அப்படிம்பாங்க. இப்போ இதே வந்து இது நார்மல் செயின் டைப்லேயோ நாலு அடி ரொட்டேட்டர் எடுத்துகிட்டு போய் ஒன்றுமே பண்ண முடியாது. இதை எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம ஆறு அடியில் போட்டு ஒரே ஓட்டில் ஓட்டிகிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி எல்லா வண்டிக்கும் போடலான்னு. வாழைக்கட்டை எட்டு அடியில் வச்சுருப்பாங்க ஒரு சிலர், ஒரு சிலர் ஏழு அடியில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஃபீல்டுக்கு எல்லா இதுக்குமே மினி வண்டிக்கு ஒரே ஒரு ரொட்டேட்டர் இருந்தால் போதுண்ணே, எல்லா வேலையும் செஞ்சிடலாம். ஒரு ரொட்டேட்டர் வச்சு எல்லா வண்டிக்குமே ஓட்டலாம்.
சரி, நன்றிங்கண்ணா. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சர்வசக்தியோட இந்த மல்டி ஃபங்க்ஷன் rotavator பற்றி நீங்கள் இப்போ டீட்டெயிலாக வந்து அவர் கஸ்டமர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். யாருக்கெல்லாம் செட் ஆகும், எந்த மாதிரி ஃபீல்டுக்கெலாம் அது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லை இன்னும் இந்த மிஷின் பற்றி உங்களுக்கு கிளாரிட்டியாக வேணும், இன்னும் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கால் பண்ணி உங்களோட என்கொயரிஸ் என்னவோ நீங்கள் தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது போல் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.